ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்னைக்கு வாங்க ஒரு சூப்பர் vlog பார்க்கலாம். என்ன vlogனா, நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளி முடிஞ்சு ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான திங்ஸ் வந்து ரிஷப் டாடி வந்து பஜார்லேருந்து வாங்கிட்டு வந்தார். என்ன ஃபெஸ்டிவல் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபெஸ்டிவல் வந்து வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ பாப்பா இந்த டைம் வந்து நேபாளிலேருந்து வந்திருக்கா. ரிஷப் குட்டி இங்கே தான் இருக்காங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு செலிப்ரேஷன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும். அதனால் வந்து செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் கடைசியில் செம்ம சொதப்பல் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா ரெடி ஆயிட்டா பாருங்க. கண்ணில் மை. இப்போ வந்து டிஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டிருக்கா. இனிமேல் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். வீட்டில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இனிமேட்டு தான் பாப்பாக்கும் தம்பிக்கும் பாய்டிக்கா ஸ்டார்ட் ஆகும். தலை சீவிட்டேன், மேக்கப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஷர்ட்டு பேண்ட்டு போட்டிருக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi friends, welcome to my blog.
மெயினாக இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கும் இசிகாக்கும் தான். பட்டு இசிகா பாப்பா ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தா. பட் ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கா ஆர்வம் காட்டல. அதனால செம்ம சொதப்பல் ஆயிடுச்சு.
How are you friends?
How are you friends?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
என்னோட சேனலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி இந்த ஃபங்க்ஷனோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பாப்பாவோட ஃபங்க்ஷன் தான். ஸோ இந்த தடவை ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால ரிஷப் வந்து அவளுக்கா சப்போர்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து புதுசாக இருந்துச்சு இல்லையா, அதனால சப்போர்ட் பண்ணல. பட் பாப்பா வந்து ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தா. ரொம்ப தம்பிக்கு வந்து இந்த செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தா. பட் ரிஷப் வந்து சப்போர்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ் இசிகாக்கு. ஸோ அதான் செம்ம சொதப்பல் ஆயிடுச்சு. நேபாளில் வந்து friends morning eleven o'clock twelve o'clock வந்து இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட்டு ரிஷப் வந்து ஒரே அழுகை. அதனால் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் செலிப்ரேட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் மூணு மணிக்கு தான் செலிப்ரேஷன் பண்ணோம். ஒரே அழுகை, என்னாச்சுன்னே தெரில ரிஷப்க்கு. சரின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் மூணு மணிக்கு வந்து செலிப்ரேஷன் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் வந்து ரிஷப் சப்போர்ட் பண்ணல பாப்பாவுக்கு. ஏன்னா ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதனால் அவனுக்கு புதுசாக இருக்கிறதுனால வந்து என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரே அழுக பாருங்கள் ஃபேஸு. ஸோ பாப்பா வந்து வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுறதுனால வந்து எல்லாமே அவளுக்கு தெரியுது. அந்த வீடியோட லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பின் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். அப்போ தான் ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக ஒரு மாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் கோக்கணும், பட் நான் ரெண்டு மாலை கோத்துட்டேன். ஏன்னா பாப்பாவும் தம்பியும் போட்டு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்கன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் எதுவுமே நடக்கல. ரிஷப்க்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இப்போ இசிகா வந்து அக்கானா அக்கா வந்து தம்பிக்கு மாலை போட்டு பொட்டு வச்சு தம்பிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இசிகா ஆசீர்வாதம் பண்ணோம். இப்போ அண்ணன் தங்கச்சியாக இருந்தாங்கன்னா தங்கச்சி வந்து அண்ணனுக்கு மாலை போட்டு பொட்டு வச்சு அண்ணங்கிட்ட தான் அவன் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் நேபாளில் வந்து கல்ச்சர். ஸோ இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள் friends. Okay friends, bye. Next vlogல meet பண்ணுறேன்.